எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Karnataka வில் இருக்கிற அனைத்து தனியார் தொழிற்சாலைகள் மற்றும் தனியார் நிறுவனங்களில் நிர்வாக பிரிவில் 50% பணியும், நிர்வாகம் அல்லாத பிரிவில் 75% பணிகளும் கன்னடம் தெரிஞ்ச உள்ளூர்காரர்களுக்கு தான் பணி வழங்க கோரும் மசோதாவுக்கு Karnataka அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இந்த மசோதாவில் இருக்கிற முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். Karnataka வில் காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சி நடக்குது. முதல்வரா Siddaramaia இருக்காரு. இப்படி இருக்கத்தான் Karnataka வில் செயல்படுற தொழிற்சாலைகள் மற்றும் நிறுவனங்கள்ல Karnataka வை சேர்ந்தவங்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு வழங்கணும், இதுக்காக அரசு சார்பில் இடஒதுக்கீட்டை கட்டாயமாக்கணும் அப்படின்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்துட்டு வந்துச்சு. இந்த கோரிக்கை வர்றதுக்கு முக்கியமான காரணமே பெங்களூர் தான். ஏன்னா பெங்களூர்ல பல முக்கியமான நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் இருக்கு. ஆனா அங்க வெளி மாநிலங்களை சேர்ந்தவங்க தான் அதிகமாக வேலை செய்யறாங்க. Karnataka வை சேர்ந்தவங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படலை அப்படின்னு தொடர்ந்து கன்னட அமைப்பினர் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான தொழிற்சாலை நிறுவனங்கள்ல கன்னட மொழி புறக்கணிக்கிறதா குற்றம் சாட்டிட்டு வந்தாங்க. மேலும் சமீபத்தில் கூட Karnataka வில் அரசு மற்றும் தனியார் துறை வேலைகளில் கன்னடர்களுக்கு 100% வேலை வாய்ப்பை வழங்கணும், இதுக்காக பிரத்யேக இடஒதுக்கீட்டு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு கன்னட அமைப்பினர் போராட்டம் நடத்தினாங்க. அதோடு கன்னடர்களுக்கு இடஒதுக்கீட்டை பரிந்துரைக்கும் சரோஜினி மகிஷி அறிக்கையை உடனடியாக அமல்படுத்த வலியுறுத்தினாங்க. இப்படி இருக்கத்தான் Karnataka வில் இருக்கிற நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் கன்னடம் தெரிஞ்ச Karnataka வை சேர்ந்தவங்களுக்கு பணி வழங்குதலை உறுதி செய்யும் வகையில் Karnataka வில் தொழிற்சாலை நிறுவனங்கள் உட்பட பிற வணிகம் சார்ந்த அமைப்புகளில் உள்ளூர்காரர்களை பணியமர்த்துற மசோதா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு the Karnataka State Employment of Local Candidates in the Industries, Factories and Other Establishments Bill 2024 பேர் வச்சிருக்காங்க. முதல்வர் Siddaramaia தலைமையில் பெங்களூருடைய விதான் சௌதால நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. இதையடுத்து இந்த மசோதா Karnataka சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட இருக்கு. இந்த மசோதா நிறைவேற்றி கட்டாயமாக்கப்படும் போது பெங்களூர் உள்பட Karnataka முழுக்க இருக்கிற தொழிற்சாலைகள், நிறுவனங்கள்ல கன்னடம் தெரிந்த Karnataka வை சேர்ந்தவங்களுக்கு வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு மாதிரியான சலுகைகள் கிடைக்கும். சரி, இந்த மசோதாவில் சில முக்கியமான அம்சங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்த்துடலாம். Karnataka வில் தனியார் தொழிற்சாலைகள் மற்றும் பிற நிறுவனங்கள் நிர்வாக பணியில் 50% பேரும், நிர்வாகம் அல்லாத பணிகளில் 75% பேரும் கன்னடம் தெரிஞ்ச Karnataka வை சேர்ந்தவரை கட்டாயமாக நியமிக்கணும். இந்த மசோதாவின்படி Karnataka வில் பிறந்தவங்க இயல்பாகவே அந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருப்பாங்க. ஒருவேளை அவங்க மற்ற மாநிலத்தவங்களா இருந்தா அவங்க 15 ஆண்டுகள் Karnataka வில் வசிப்பதோடு மட்டும் இல்லாமல் கன்னடத்தை தெளிவாக பேசவும் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். மேலும் அவங்க கன்னடத்தை ஒரு மொழியாக கொண்ட மேல்நிலைப்பள்ளி சான்றிதழ் வச்சிருக்கணும். ஒருவேளை தகுதியான உள்ளூர் நபர்கள் கிடைக்கலனா அந்த நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் அரசாங்கத்தோட இணைஞ்சி உள்ளூர் நபர்களுக்கு 3 ஆண்டுகள் பயிற்சி வழங்கி பணியில சேர்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் நிறுவனங்கள் தளர்வு பெறவும் முடியும். ஆனாலும் குறைஞ்சபட்சம் இந்த இடஒதுக்கீடு இருக்கணும். இதை மீறினா 10,000-லிருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு விவரங்கள் மசோதாவில் அடங்கியிருக்கு.
ஸோ Karnataka தாக்கல் செஞ்ச இந்த மசோதாவை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.